அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான தேதி பதினாறு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சனிக்கிழமை. தினசரி வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு பொறுத்தமட்டில் இலங்கைக்கு தெற்கு பகுதியில் நீடித்த காற்று சுழற்சியானது மேற்கு நோக்கி நகர்ந்து குமரிக்கடலுக்கு தெற்கு பகுதியில் நீடித்து வருகிறது. அதை நீடித்து வருகிறது. இது தொடர்ந்து மேற்கு நோக்கி நகரக்கூடும். அரபிக்கடலில் சோமாலியாவிற்கு கிழக்கு பகுதியில் வலு குறைந்த காற்று சுழற்சி நீடித்து வருகிறது. அதே சமயத்தில் வங்கக்கடலிலும் அந்தமானுக்கு தெற்கு கடலில் இன்று இன்று உருவாகும் என எதிர்பார்க்கப்பட்ட நிகழ்வானது தொடர்ந்து அதாவது உருவாகியுள்ளது. இது தொடர்ந்து வலுவடையுமா, அதாவது அதை தொடர்ந்து தீவிரம் அடையுமா, அல்லது அதே சமயத்தில் இலங்கையை தீவிர தீவிரமடைந்து இலங்கையை கரையை கடக்குமா என தொடர்ந்து கண்காணிக்கப்படுகிறது. அடுத் அதற்கு அடுத்தபடியாக டிசம்பர் இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு தேதிகளில் வங்கக்கடலில் நிகழ்வு உருவாகி அது டிசம்பர் இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு இருபத்தி ஒம்பது முப்பது தேதிகளில் நிகழ்வு வலுவடைந்து வர அதை வர் நெருங்கும் அதை வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கரையை கடக்கும் இடம் தொடர்ந்து கண்காணிக்கப்படுகிறது. ஜனவரியிலும் அதாவது ஜனவரி இரண்டு மூன்று நான்கு ஐந்து தேதிகளில் தென்சீன கடலிலிருந்து அதாவது தென்சீன கடல் பகுதியிலிருந்து வங்கக்கடலுக்கு நிகழ்வு வர சாதக சூழல் தென்படுகிறது. அதை அதே வேளையில் தற்சமயம் வட மாநிலங்களில் உயரழுத்தம் நீடித்து வருகிறது நீ அதை நீடித்து வருகிறது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அதாவது தமிழகத்தில் வானிலை எப்படி இருந்தது என பொறுத்த மட்டில் அதாவது தற்சமயம் மழை பதிவான தகவல் கிடைக்க அது கிடைத்த பேர் அது கிடைத்தவரை சென்னை, செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை, அரியலூர் மாவட்டங்களில் லேசான முதல் மிதமான மழையும், தருமபுரி, கிருஷ்ணகிரி, புதுக்கோட்டை, அதே வேளையில் திருப்பத்தூர், கள்ளக்குறிச்சி, ராமநாதபுரம், திருவண்ணாமலை, திருவள்ளூர் மாவட்டங்களில் அது மிக லேசான மழை பதிவாகியுள்ளது. அதே வேளையில் முழுமையான மழை அளவுகளை நமது அது கிடைத்த பிறகு நமது வாட்ஸ்அப் குழுவில் பதிவு செய்கிறேன். குமரிக்கடலுக்கு தெற்கு பகுதியில் நீடிக்கிறது காற்று சுழற்சி. அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் வானிலை எப்படி இருக்கும் என பொறுத்த மட்டில் காற்று சுழற்சி காரணமாக இன்றும் இன்றும் நாளையும் அதாவது டிசம்பர் பதினாறு பதினேழு தேதிகளில் தமிழகத்திற்கு தமிழகத்திற்கு ஆரஞ்சு அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்படுகிறது. அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் வட மாவட்டங்களான திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, விழுப்புரம், வட உள் மாவட்டங்களான வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, டெல்டா பொறுத்தமட்டில் கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், திருச்சி, பெரம்பலூர், அரியலூர், கொங்கு மாவட்டங்கள் பொறுத்தமட்டில் கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திண்டுக்கல், திருப்பூர், ஈரோடு, கோயம்புத்தூர், நீலகிரி மற்றும் தென் மாவட்டங்கள் பொறுத்தமட்டில் தேனி, மதுரை, சிவகங்கை, புதுக்கோட்டை, விருதுநகர், ராமநாதபுரம், தென்காசி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரி, காரைக்காலில் பரவலாக, அதாவது மாவட்டத்தில் பரவலாக லேசான முதல் மிதமான மழையும் சில இடங்களில் கனமழை பதிவாகும். அத் அதே வேளையில் பனியுடன், அதாவது பனியுடன் கூடிய மழை போல பதிவாகக்கூடும். இன்று தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் மழை தொடரும். கனமழை பொறுத்தமட்டில் அதாவது செங்கல்பட்டு, விழுப்புரம், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, புதுச்சேரி, கடலூர், மயிலாடுதுறை, பெரம்பலூர், அரியலூர், காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், சேலம், திருச்சி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், தேனி, மதுரை, புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், விருதுநகர், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி உள்ளிட்ட மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. பிற மாவட்டங்களிலும் ஓரிரு இடங்களில் கனமழை பொழியும். நாளை டிசம்பர் பதினேழாம் தேதி பொறுத்தமட்டில் தமிழகம், மற்றும் புதுச்சேரியில் பரவலாக அதாவது பரவலாக மழைக்கு வாய்ப்புள்ளது. குமரிக்கடலில் அதாவது குமரிக்கடல் பகுதியில் காற்று சுழற்சி நீடிக்கிறது. இதன் காரணமாக டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களில் மழை தீவிரமடையும். விவசாயிகள் பொறுத்தமட்டில் நம்முடைய வானிலை அறிக்கையை கேட்டு திட்டமிட்டு விவசாய பணிகளை செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மீனவர்கள் பொறுத்தமட்டில் தமிழக கடலோர பகுதிகள் அதாவது பகுதிகள் பொறுத்தமட்டில் தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய தமிழக பகுதிகள் மற்றும் மன்னார் வளைகுடா மற்றும் அதனை ஒட்டிய குமரிக்கடல் பகுதியில் காற்று மணிக்கு நாற்பது முதல் நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும். காற்று சுழற்சி நீடிப்பதன் காரணமாக அதை வங்கக்கடலில் மீன் பிடிக்கும் போது எச்சரிக்கையுடன் செல்ல வேண்டும். அரபிக்கடல் பொறுத்தமட்டில் எந்தவித எச்சரிக்கையும் இல்லை. ஆழ்கடலுக்கு ஆழ்கடலுக்கு செல்லும் மீனவர்கள் ஆழ்கடலுக்கு செல்லலாம். இதுவரைக்கும் நம்முடைய வெதர் சயின்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்போதுதான் நான் பதிவு செய்யும் ஒவ்வொரு வானிலை அறிக்கையும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். என்றும் விவசாயிகளுடன் வட தமிழக வெதர்மேன். நன்றி, வணக்கம்.